ரெடி. கலைமகள் சபா உறுப்பினர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக எங்களுடைய தலையாய கோரிக்கையை தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், தற்போது கலைமகள் சபா தனி அலுவலர் பத்திரப்பதிவுத்துறையின் மூலமாக நியமிக்கப்பட்டு இந்த கலைமகள் சபா நிர்வாகத்தை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். கலைமகள் சபாவில் இன்றைய நிலையில் மொத்த 13,500 ஏக்கர் நிலங்கள் வாங்கப்பட்டது. அதில் ரிசீவர் கமிட்டி 870.13 ஏக்கர் நிலங்கள் விற்பனை செய்து விட்டார்கள். ஆக மீதி இருக்கக்கூடிய 13,500 நிலங்களில் மீதி நிலங்கள் இருக்கிறது. அதே போல் 40 கட்டிடங்கள் இருக்கிறது. இன்றைய நிலையில் கலைமகள் சபா வங்கி கணக்கில் 120 கோடி ரூபா தொகை இருக்கிறது. கலைமகள் சபா உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டவர்கள் தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் என்ற கணக்கிலே 4,20,084 உறுப்பினர்கள் இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிசீவர் கமிட்டியால் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது 1/11/2021 நீதிமன்றத்திலே உத்தரவாக வெளி வந்திருக்கிறது. அந்த உத்தரவு அடிப்படையிலே எடுத்துக்கொண்டாலும் கூட இன்றைக்கு கலைமகள் சபாவிலே 4,20,084 உறுப்பினர்கள் தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் என்று கணக்கிலே வைத்துக் கொள்ளார். ஆகவே கலைமகள் சபாவினுடைய பைலா, கலைமகள் சபாவுடைய திட்டம், இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உறுப்பினரிலிருந்து வசூலிக்கப்பட்ட தொகையிலிருந்து உறுப்பினருடைய பெயரிலேயே அத்தனை சொத்துக்களும் வாங்கப்பட்டிருக்கிறது. அவர்களது பெயரிலேயே பத்திர பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனை பேர்களும் ஜாயிண்ட் ஓனர்ஸ் என்ற அடிப்படையிலே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சொத்துக்களை எல்லாம் கலைமகள் சபானுடைய பைலா உருவாக்குகின்ற பொழுது 25/2/2006 அத்தனை பேரும் உறுப்பினர்கள் அதை பிரித்து கொள்வது, சொத்துக்களை அத்தனையும் பிரித்து கொள்வது என்றுதான் அந்த பைலாவினுடைய திட்டமும் நோக்கமும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு தனி அலுவலர் அவர்கள் 16/5/2025 தேதி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியில் ஏறத்தாழ 6,50,000 உறுப்பினர்கள் இருப்பதாகவும் அவர்களெல்லாம் இணையதளத்திலே உள்ளீடு செய்து அவர்கள் செலுத்திய சந்தா தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக கலைமகள் சபா உறுப்பினர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நோக்கமும் எங்களுடைய கோரிக்கையும் வேண்டுதலும் என்னவென்று சொன்னால், கலைமகள் சபா சொத்து என்பது எங்களுடைய சொத்து. ஆகவே இந்த சொத்துக்கு உரிமையாளர்கள் நாங்கள். உரிமையாளர்களாக இருக்கக்கூடிய எங்களை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. எங்களை ஜாயிண்ட் கமிட்டியாக அமைத்து எங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் அந்த சொத்துக்களை விற்பனை செய்வதா அல்லது உறுப்பினர்களுக்கு பிரித்து கொள்வதா, விருப்பமுள்ள உறுப்பினர்கள் தொகையை பெற்றுக்கொள்ள இசைவு தருபவர்களுக்கு தொகையாகவும் நிலங்களாக வேண்டுபவர்களுக்கு நிலங்களாகவும் அது நாங்களே முடிவு செய்ய எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். ஆகவே தான் எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் அனுபவிப்பதற்கு அதை தீர்மானிக்கக்கூடிய அளவில் எங்களை ஒரு ஜாயிண்ட் கமிட்டியாக அதில் சேர்க்கப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய எங்களது முக்கியமான கோரிக்கை.
ஸோ இந்த கோரிக்கையை யாருக்கு வைக்கிறீங்க?
இந்த கோரிக்கை தற்போது கலைமகள் சபானுடைய நிர்வாகத்தை நடத்தி வரக்கூடிய தனி அலுவலரிடமும் வைக்கிறோம். அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்திலும் எங்களுடைய கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையினுடைய சாராம்சமாக வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வழக்கு வருகின்ற 13/6/2025 தேதியும் விசாரணை நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த விசாரணையினுடைய இறுதி தீர்ப்பு வருவதற்கு முன்பாக தனி அலுவலர் அவர்கள் 16/5/2025 இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பது எங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அத்தனை உறுப்பினர்களுக்கும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு எங்களுடைய மிகப்பெரிய வேதனையை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, என்ன அதிர்ச்சி? என்ன
ஏன்னா எங்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையிலே தொடர் விராசியிலே இருக்கிறதுன்னு நிலுவையில் இருக்க இறுதி தீர்ப்பு வரவில்லை.
எங்களுடைய சொத்தை
ஆக எங்களுடைய கோரிக்கை நீண்ட நிறைய இந்த 27 ஆண்டுகளாக எங்களுடைய கோரிக்கை நாங்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறோம். ஆகவே இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
புதுசாக வேற
இந்த நிலையில் தனி அலுவலர் அவர்கள் 16/5/2025 அன்று ஒரு செய்தியை நீங்கள் செலுத்திய சந்தா தொகையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படி என்று அறிவித்திருப்பது மிகப்பெரிய எங்களுக்கு ஏமாற்றத்தையும் வேதனை அளிக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சொத்து இன்றைக்கு பல ஆயிரம் கோடி சொத்துக்களாக இருக்கிறது. இன்றைக்கு 12,176 ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது என்று சொல்லி அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆக இன்றைக்கு அதனுடைய மதிப்புகள் வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதே போல் கட்டிடங்கள், அதே போல் வங்கியிலே இப்பொழுது 120 கோடி ரூபாய் தொகை இருப்பாக இருக்கிறது. ஆக இவ்வளவு பெரிய மதிப்புமிக்க சொத்துக்களும் தொகைகளும் இருக்கின்ற பொழுது நாங்கள் செலுத்திய சந்தா தொகையை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் மீதி இருக்கக்கூடிய சொத்துக்களை என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் எங்களுக்குடைய மிகப்பெரிய கேள்வி. ஆகவேதான் அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வரக்கூடிய அந்த தீர்ப்பிற்கு பின்பு எந்த நடவடிக்கையானாலும் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கோரிக்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஒரே டவுட் சார். இப்போ நீங்கள் வந்து பணம் கட்டியிருக்கீங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டால் அது உங்களுக்கு ஒரு லாப நஷ்டம் இல்லாமல் முடிஞ்சிடும். ஆனால் அதோடைய முதிர்ச்சி தொகையாக உங்களுடைய இடத்த கேட்குறீங்க.
ஆம்,
ஆனால் அதுக்கு ரன்னிங்கில் இருந்தால் தானே பண்ண முடியும்.
எங்களுடைய சொத்து
வழக்கு தானே நடக்குது 27 வருஷமா. எப்படி உங்களுக்கு அந்த நிலுவை, அந்த மெச்சூரிட்டி பணம் எப்படி கிடைக்கும்? நிலமோ பணம்
மெச்சூரிட்டி என்பதல்ல, இது ஜாயிண்ட் ஓனர் சொத்துக்களை நாங்கள் பிரித்து எடுத்துக்கொள்வது என்பது எங்களுடைய பைலா. அதில் என்ன 1 சென்ட் கிடைச்சாலும் சரி, 2 சென்ட் ஆனாலும் சரி, அந்த சொத்துக்களை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். அந்த சொத்தெல்லாம் எங்கள் பேரில் தானே இருக்குது. ஜாயிண்ட் ஓனர்ஸ் என்ற அடிப்படையில் தானே பத்திரப்பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
பிரச்சனையில் இருக்குல்ல.
என்ன, யாருக்கு பிரச்சனை? யாருக்கு என்ன பிரச்சனை? எங்கள் சொத்து எங்கள் பேரில் இருக்குது, எங்ககிட்ட அதை ஒப்படைச்சிருங்க. நாங்கள் வந்து அந்த சொத்துக்களை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கிறது நாங்கள் முடிவு பண்ணுறோம் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.
சரி, ஓகே, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இது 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 துறை சம்மந்தமாக ஏதாவது அமைச்சர் யாரையா பார்த்தீங்களா இல்லையா?
இல்லை, இது வந்து நீதித்துறையில் இந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக நீதித்துறையை நாங்கள் நாடி இருக்கிறோம். நீதிமன்றத்தினுடைய நீதி கிடைக்கும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம் நம்பிக்கையோடு. ஆகவே நீதி கிடைக்கும் கண்டிப்பாக எங்களுக்கு. அதுவரையில் நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஆகவே அதற்கிடையிலே தனி அலுவலர்கள் ஏன் 16/5 வந்து திடீரென்று ஒரு செய்தியை வெளியிட்டு நீங்கள் செலுத்திய சந்தா தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறீர்கள்? ஆகவே அதில் தான் எங்களுக்கு அதிர்ச்சியும் குழப்பமும் வேதனையும்.
எவ்வளோ சந்தா தொகை?
சந்தா தொகை வந்து ஒவ்வொரு கலைமகள் சபாவில் உறுப்பினராக சேருகின்ற பொழுது 5000 உறுப்பினர்கள் வரையில் வந்து முழு பங்கு உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு 16 லட்சம் பெறக்கூடிய குறியீடு. அதே போல் அரை பங்கு உறுப்பினர்களுக்கு 8 லட்சம் பெறக்கூடிய குறியீடு.
எல்லாம் மொத்தமாக
அரைக்கால் பங்கு உறுப்பினர்களுக்கு வந்து 2 லட்சம் பெறக்கூடிய அளவில் குறியீடு. எப்போ இது? 2006. இன்றைக்கி 20 ஆண்டுகள் கடந்து விட்டது. அன்றைக்கு குறியீடு 16 லட்சம்னா அதனுடைய எவ்வளவு மடங்கு உயர்ந்திருக்கும் அதனுடைய நிலத்தினுடைய மதிப்பு இன்றைக்கு.
இந்த மாதிரி கேட்குறேன்.
ஆக அன்றைக்கு 2 லட்சம்னு சொன்னால் இன்றைக்கு அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ உயர்ந்திருக்கும்? அதுதான் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறது. நாங்கள் செலுத்திய சந்தா தொகையை நாங்கள் கேட்கலையே. ஆக அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய சொத்துக்கள் வந்து பல ஆயிரம் கோடிகள் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எங்களுடைய பலனும் எங்களுடைய உரிமைகளும் மறுக்கப்படுகிறது என்பதுதான் இந்த நேரத்தில் எங்களுடைய வேதனையை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஆர். ரங்கராஜ், தலைவர், கலைமகள் சபா உறுப்பினர்கள் பாதுகாப்பு சங்கம்.
அவர் தனி அலுவலர் பெயர் என்ன சார்?
தனியளவர் தினேஷ் பொன்ராஜ்.
தினேஷ் பொன்ராஜ்.
இப்போ.